வணக்கம், இது Thaatha paati lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாண்டியன் ஸ்டோர் நாடகத்தை பற்றி தான். பாண்டியன் ஸ்டோர் நாடகத்தில் இன்றைக்கி அரசியோடைய மாப்பிள்ளையை கூப்பிட்டு பேசுகிறதுக்கு மருமகள் 3 பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க. முடிவு பண்ணி பேச போகலான்னு போகும்போது மயில் எனக்கு லீவே இல்லை, அது இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறதுனால அது போயிடுச்சு வேலைக்கு. இவங்க ரெண்டு பேரும், இவங்க ரெண்டு மருமகளும் போகலான்னு கிளம்பும்போது இருங்கடி நானும் வரேன்னா அவங்க மாமியார் தொத்திக்கிச்சு. சரின்னா மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை என்ன சொல்கிறாரு, அவர் ஃபோனை எடுக்கலை, அவங்க அவர் பாட்டுக்கு எடுக்காம வந்துட்டார். இவங்க யோசிக்கிறாங்க என்ன பண்ணுறது தெரியாமல் போகும்போது அவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு மீனா கால் பண்ணுறாங்க. மீனா வந்து சரி நான் அந்த எனக்கு ஒரு கால் வந்திருக்குன்னு அவங்கள்ட்ட போய் பேசுது. என்ன விஷயம்னு கேட்கும்போது சொல்லுது, ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா அவங்க அம்மா வந்திருக்காங்க கூட. அப்புறம் இல்லைங்க, எங்கள் நாத்தனார் கல்யாணம் பண்ணும்போது ஆட்டம் பாட்டத்தோட ஜாலியாக கல்யாணம் பண்ண ஆசைப்பட்றோம், எங்கள் மாமா அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார், பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க சுற்றி வரும்போது சாமி கும்பிட்டுவோம் வாங்க சொல்லி போகும்போது இந்த கோமதியவும் ராஜ்யமும் அவங்க பார்த்துறாங்க. அங்கே இருங்கன்னு பேசும்போது பேசிட்டு அவங்க போய் சாமி கும்பிட போயிட்டாங்க. ஆனால் கோமதி துருவி துருவி கேள்வி கேட்குது, எதுக்காக நீங்கள் அவங்கள வர சொன்னீங்க தனியாக, ஏன்டி இது கல்யாணத்தை நிறுத்த போறீங்களான்னு அந்த அம்மா சண்டை போடுது. இல்லத்த அதெல்லாம் இல்லைன்னு இந்த ராஜ்யம் எவ்வளோ சமாளித்து பார்க்குது. அப்புறம் தனியாக ஒரு மாப்பிள்ளைய கூப்பிட்டு சொல்லுது, இந்த மாதிரி படிக்க வைக்கணும் அப்படிங்கிறத சொன்னோடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். நான் படிக்க வைக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டார் அவர் மாப்பிள்ளை. அதுக்கு பிறகு இங்கே வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது கோமதி கிட்ட உண்மையை சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் இதுக்கு தான் நாங்கள் கூப்பிட்டோம் மாப்பிள்ளைய அப்படின்னு. அந்த அம்மா சந்தோஷப்பட்டுருச்சு. சரி பரவாயில்ல, வேற ஒன்றும் இல்லை வாங்கன்ட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போய் அவர்கிட்ட பாண்டியன்கிட்ட வேற அந்த அம்மா சொல்லிடுச்சு, இந்த மாதிரி தான் கூப்பிட்ருக்காங்க, பேசியிருக்காங்க. அவர் ஒன்றும் சொல்லலை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையுடைய அம்மாவும் வர்றாங்க. வந்துட்டு இது கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு என்ன பேசுகிறாங்கன்னா, கொஞ்சம் நகையெல்லாம் என்ன போடுவீங்க என்ன ஏதுன்னு அந்த அம்மா பேசுது. பேசினோடனே இவருக்கு அதிர்ச்சி பாண்டியனுக்கு, அந்த பெரிய பொண்ணுக்கு எவ்வளோ போட்டீங்க, இதுக்கு எவ்வளோ போடுவீங்கன்ற மாதிரி வருது அந்த அம்மா. வந்தோடனே அதிர்ச்சி ஆகி போயிட்டார். அப்படியே தொடரும் போட்டாங்க. அதோட நாளைக்கு என்னன்னு பார்ப்போம். வணக்கம்.